இருக்காரு ஆரம்பத்தில் நடந்தது என்ன அப்படிங்கிறத நான் இப்ப சொல்ல வேண்டியிருக்கு நான் வந்து எனக்கு கோயிலுக்கு அடிக்கடி இங்க வர பழக்கம் இருக்கு ஆனா அவ்வளவு பெரிய முருகர் சிலை வைக்கணும்னு நான் வந்து அப்படி யோசிக்கல அவரு சாகர்பாபு மினிஸ்டர் அவர்கள் தான் அசம்பிளியில பேசும்போது ஒரு வார்த்தையை என்கிட்ட சொன்னாரு அப்ப எனக்கு டக்குன்னு தோணுச்சு இங்க வச்சா என்ன அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட கேட்டேன் உடனே தலைவர் சிஎம் கை காட்டாரு அவரு உடனே ஒரு லெட்டர் டைப் பண்ணி கொடுத்து சிஎம் கிட்ட கொடுத்தேன் அசம்பிளிலேயே சிஎம் திரும்பி பார்த்தாரு பாபு தயார் நிலையில் இருந்தார் சிஎம் அங்கே போனோன்னே இதை உடனே செய்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க உடனே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அதுக்கு பின்னாடி அப்போவே நான் இங்கே வர்றதுக்குள்ளேயே அதிகாரிகளுக்கெல்லாம் கூப்பிட்டு சொல்லி இதெல்லாம் சர்வே எல்லாம் எடுத்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க இதில் என்னென்னா சிலை வந்து இப்போ சொன்ன மாதிரியே ஆசியாவிலேயே நம்ம உயரமான ஒரு முறைகள் சிலைங்க வரும் அது வந்து ரொம்ப வலுவாக இருக்கணும் அவ்வளோ உயரம் இருக்குது ஏறத்தாலும் நூற்றி ஐம்பத்தாறு அடி வருது மிக வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தெற்கொட்டமாக இருக்காங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏற்பாடும் அதிகாரிகள் செஞ்சுட்டு இருக்காங்க இங்கே இருக்கிற அதிகாரிகள் வந்து அடிப்படையாக ஆரம்பத்துல இருந்து அந்த வேலையை மிக பெரிய அளவில் பார்த்துட்டு இருக்காங்க அது அல்லாமல் ஒரு ரெண்டு கல்யாண மண்டபம் வர மாதிரியும் ஏற்பாடு பண்ணியிருக்கு கீழே சிவன் கோயிலில் ஏற்கனவே ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காங்க அது இன்னும் ரெண்டு மாதத்தில் வேலை முடியும் அதே மாதிரி ஒரு ராஜகோபுரம் அந்த ராஜகோபுரத்திலருந்து ஒரு நூற்றி எட்டு படி அதுவும் வந்து இன்னொரு ரெண்டு மூணு மாதத்தில் வேற முடியும் இந்த பணி பண்ணியப்போ வந்து விரைவாக இந்த இதெல்லாம் ஆரம்பிச்சது முன்னாடி ஆரம்பிச்சுருவாங்க அப்புறம் ஆரம்பிச்சதுனாக்க இதில் வந்து என்னென்னா டோனர் நிறையா நாங்கள் வந்து இதுக்கு வர்றோம் ஏன்னா இது வந்து ஒரு புது விதமாக இருக்கிறதுனால அவங்க நிறைய பேர் வந்து உபயோகர்கள் வந்து அதை பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க அதனால முதலமைச்சர் அவர்கள் இதில் எடுத்துக்கொண்ட மிகப்பெரிய அக்கறை எங்களுக்கு இது பெரிய வசதியை ஏற்படுத்தியது அதே போல் ஒவ்வொரு நாளும் நான் ஒரு ரெண்டு நாளைக்கு பேசலைன்னாக்க அவர் அறநிலையத்துறை அமைச்சர் எனக்கு லைனில் ஒத்துடுவார் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாரு இந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணிட்டுருக்கோன்னு சொல்லுவோம் அதே மாதிரி இங்கே இருக்கிற அதிகாரிகளும் சரி இங்கே இருக்கிற எங்களுடைய நிர்வாகிகள் கட்சிக்காரர்களாக இருந்தாலும் இந்த தான் முழுசாக அவங்க இருக்காங்க அதனால் அது வந்து சிறப்பாக ஒரு இதாக வரும் அதே மாதிரி கீழேருந்து வர்றதுக்கு நிறைய வழிகளை உருவாக்கலான்ட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் ஏற்கனவே ஒரு படி இருக்குது பின்னாடி ஒரு ரெண்டு வழி இருக்குது அது இல்லாமல் இப்போ ராஜகோபுரத்துக்கு வர வழி ஒன்று இருக்குது அது இல்லாமல் நேராக மண்டபத்துக்கு வர்றதுக்கு ஒன்று போடுறோம் மண்டபத்துலேருந்து நேராக வந்து சிலைக்கு வரலாம் அதனால பல வகையிலையும் எவ்வளோ பெரிய கூட்டம் வந்தாலும் அவங்கள சுலபமாக வந்து காவல்துறை ஒரு ரெகுலேட் பண்ணுறதுக்கு வசதியாக இதெல்லாம் பண்ணியிருக்கு எல்லாமே அளந்து எடுத்து கனெக்ட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இப்போ அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா இவ்வளோ பெரிய இது வரும் பொழுது பார்க்கிங் தான் நமக்கு எல்லா இடத்துலையும் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இப்போ நாங்கள் வந்து பெருந்துறையிலிருந்து வரும்போது லெஃப்ட் சைடில் அங்கேருந்து வர வண்டி எங்கேயும் கிராஸ் பண்ணாமல் லெஃப்ட் சைடில் நிற்கிற மாதிரி ஒரு ரெண்டு ஏக்கர் ஒரு வாக்கபுள் டிஸ்டன்ஸ்க்குள்ளே நடந்து வர தூரத்துக்குள்ளே குடிக்கணும்னு சொல்லியிருக்கோம் ஈரோட்டில் இருந்து வரும் பொழுதும் லெஃப்ட் சைடில் ஒரு ரெண்டு ஏக்கர் அது வந்துடுச்சுனாக்கா ஓரளவுக்கு நம்ம சமாளிச்சுக்கலாம் அது அல்லாமல் அவசர காலத்துக்கு பக்கத்தில் மற்ற காலேஜ் அது மாதிரி இருக்கிறது நம்ம பயன்படுத்தலாம் இங்கே பெரிய ஒரு ஓனர் இருக்குது அது ரெண்டு பக்கமும் நம்ம ரீட்டர்னிங் வால் கட்டிட்டு அதை கூட பயன்படுத்திக்கலாம் அதுக்கெல்லாம் என்ன விதிமுறைங்கிறத பார்க்கணும் அது மாதிரி பார்த்து பார்க்கிங்கிறது எந்த இஷ்யூ இல்லாமல் பண்ணிட முடியும் அப்படிங்கிறது இப்போ அமைச்சருடைய கருத்து என்னன்னா இன்னைக்கு என்ன வந்துட்டு இருக்கோம் அந்த கூட்டம் அது மாதிரி இன்னொரு நாலு மணக்கு அஞ்சு மணக்கு செலை வச்ச பின்னாடி வர ஆரம்பித்தோம் அதுக்கு நீங்கள் தயாராக சொல்லுங்க அதெல்லாம் பார்க்கலாம் நூற்றி எண்பத்தாறு அடி உயரம் நூற்றி எண்பத்தாறு இல்லை நூற்றி அதாவது மலையினுடைய உயரம் ஐம்பது அடி அப்புறம் ஒரு மூன்று அடி வந்து அதனுடைய பீடம் அப்புறம் நூத்தி ஐம்பத்தி ஆறு அடி மட்டும் நூத்தி ஆறு மூன்று அடி பீடம் அந்த வெளியில் பீடம் உள்ள இருக்கிறது மலையினுடைய அளவு ரோட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஐம்பது இல்ல இது வந்து சிமெண்ட்ல பண்ணும் போதுதான் நல்லா பண்ண முடியுது அவ்வளவு பெரிய வந்து

உலக அளவிலே எங்கெல்லாம் முருகர் பொருட்கள் முருகரின் போன்ற சிலைகள் அத்தனை இடங்களுக்கும் சபதிகளை அனுப்பி அதை பார்வையிட்டு என்னென்ன தொழில்நுட்ப செய்திருந்தார் சேகரித்து வைத்திருக்கிறார் அந்த சபதிகளும் இங்கே உடல் இருக்கின்றார்கள் ஆகவே அவர் எதை தொட்டாலும் நேர்த்தியாக செய்யக்கூடியவர் அதே நேரத்தில் பொதுவாக செய்யக்கூடியவர் காலம் கடந்தும் இந்த சிலை மாண்பு தமிழக முதல்வர் திராவிடமான நாயகளுடைய பெயரையும் இந்த மணியுடைய மைண்ட் அருமை என்ற முத்துசாமியோடைய பெயரையும் என் அப்பன் முருகன் முடித்துக் கொண்டே இருக்கின்ற வகையில் இந்த சிலை அமைக்கப்படும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ரூபாயதார நிதி மாத்திரம் வந்திருக்கு இந்த அளவு நிதி கடந்த எந்த ஆட்சி காலத்திலும் இந்த உபயதாரம் வரவில்லை இப்போது கூட இந்த கூட்டத்துக்கு உபயதாரம் நிறைய வந்திருக்கின்றார்கள் போகின்ற போக்கை பார்த்தால் ஒரு ஏழு எட்டு உபைதாரன் வந்திருக்கின்றார்கள் ஒருவரே கூட நானே மொத்தத்தை செய்து விடுவேன் என்று அவர்களே ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவிற்கு இப்போது முருகன் கொண்டிருக்கின்றார் உபயார் நிதி தான் செய்ய போகிறோம் எவ்வளவு வந்தாலும் செய்து கொடுப்பதற்கு உபைதார் தயாராக இருக்கின்றார்கள் ஏன் இந்த ஆட்சி வந்த பிறகு உபயதார் நிதி இந்த அளவு வந்தது என்றால் தொல்லாம் அரசியல் என்று கருதக்கூடாது எக்ஸ்எல் நிறுவனம் திருச்செந்தூரிலே இருநூறு கோடி ரூபாய் அளவுக்கு உபயோதா நிதி செய்வோம் என்று அவர்கள் வைத்த கோரிக்கையை கடந்த பத்து ஆண்டுகளில் அதை நாங்களே பொதுப்பணித்துறையின் வாயிலாக செய்வோம் என்பதால் அந்த இந்த ஆட்சி வந்தவுடன் அவர்களுக்கு அனுமதி அளித்ததன் காரணமாக அந்த நிதி வரவழைக்கப்பட்டு தற்போது எக்ஸிஎல் நிறுவனமே அந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றது அதேபோல் பெரியபாளையத்தம்மன் பவானியம்மன் திருக்கோயில் அந்த திருக்கோயில் நூத்தி எழுபது கோடி ரூபாய் அளவுக்கு போது பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அவர்களும் பன்னிரெண்டாண்டு காலம் அந்த திருக்கோயிலுக்கு திருப்பணிகளை செய்வதற்கு அனுமதி கேட்டு துறை சார்பிலே அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது இந்த ஆட்சி வந்தவுடன் அதற்கு அனுமதி அளிக்கப்பட்டு தற்போது பணிகள் விரைவாக நடந்து கொண்டிருக்கின்றன ஜனவரி மாதத்திற்குள் முழுமையாக அந்த பணிகள் நிறைவேறும் இதை ஏன் சுட்டிக்காட்டுகிறேன் என்றால் இந்த ஆட்சியில் உபயோக நிதி முழுமையாக அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்றால் போல் பயன்படுத்தப்படுகின்றன

அந்த மலைப்பாதை அமைக்கின்றன கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு கூட துறையினுடைய அமைச்சர் அண்ணன் கண்ணப்பன் அவர்களும் துறையுடைய செயலாளர் அண்ணன் கிணியர் சுப்ரியா சாக் அவர்களும் நாங்களும் ஒருவேளை இந்த கூட்டத்தை நடத்தினோம் அவர்கள் பர்வேசிலே அதற்குண்டான விண்ணப்பத்தை அடிக்கல் சொல்லியிருக்கின்றார்கள் அந்த கூட்டத்தில் அனைத்து டிஎப்புகளும் வந்திருக்கின்றார்கள் விரைவாக அனுமதிக்குண்டான பணிகள் தொடங்கப்பட்டது

பெரிய பெருசா வைக்கிறீங்க பத்திரிகையாளர் நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் தயாரு பட் ஆனா டைவர்ட் ஆச்சேன்னா இப்படி ஒரு சில உலக பிரச்சனை பெற்ற சில உங்க மாவட்டத்துக்கு வந்து எல்லா பத்திரிகையாளருமே இந்த மாவட்டத்தில்